டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்ற முதலமைச்சர் mkstalin சென்னைக்கு திரும்பும் முன் டெல்லி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
முதலமைச்சருக்கு பின்னால் நின்றிருந்த தமிழக அரசின் சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் ஒவ்வொரு பத்திரிகையாளரையும் கேள்வி எழுப்ப கண் அசைப்பதும்,
எப்பெல்லாம் நான் என் கையை நெத்தி மேல வைக்கிறேனோ அப்பெல்லாம் நீ ஜட்ஜ பார்த்து டிங்கு டிங்கு டிங்குன்னு தலையாட்டணும். ஓகே?
அதற்கேற்ப கேள்விகள் கேட்டு முதலமைச்சர் கையில் இருந்த பேப்பரை பார்த்து பதில் அளித்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
ஓ, ரெண்டே செட் பண்ணிட்டனா?
சார், அது நல்ல விஷயம் இல்லை சார்.
எண்ணங்கள் மட்டும்தான் இவருடையது. ஆக்கம், ஊக்கம், உணர்வு, இயக்கம் எல்லாமே ஐயாவுடையதா.
கடுமையான போக்கை அமலாக்கத்துறை மூலமா மத்திய அரசு எடுத்துட்டு வருதுன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஏற்கனவே முன்வச்சிருந்தீங்க. அந்த ஒரு கருத்து நீங்க எப்படி பாக்குறீங்க? தலைமை நீதிபதியுடைய ஒரு கருத்துக்கள் அமலாக்கத்துறை.
படிக்க தெரியாதுல்ல? தூ.